பல தமிழ் சொற்கள், கிடைத்தற்கரிய தமிழ் சொற்கள், எங்கேயுமே கிடைக்க முடியாத தமிழ் சொற்கள், பழக்கத்திலே இருந்து இல்லாமல் போன தமிழ் சொற்கள், இதையெல்லாம் எடுத்து வழங்கியவன் கம்பன். இப்படி ஆய்வு செய்து கொண்டே போனால் எவ்வளவோ இருக்கிறது. நேற்று கூட பேசிக் கொண்டிருந்தோம். துமி என்கிற ஒரு சொல்லை கம்பன் பயன்படுத்துகிறான். துமி என்றதுக்கு என்ன பொருள்? ஒரு நீர் திவலை இருக்குல்ல, ஒரு துளி, அந்த ஒரு துளி செதறனா என்ன சின்ன சின்னதா வரும், அதுக்கு துமின்னு பேர். அதுக்கு எந்த இடத்துல சொல்றான்னா, இந்த குரங்குகள்லாம் சேது பாலம் கட்டுறப்ப பெரிய மலைகளை எடுத்து வீசினார்கள் கடல்ல. பெரிய மலைகள் விழுந்ததுனால கடல் நீர் தெரிச்சு மேலே போகுது. செதறி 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 மேலே போகும்போது தேவர் உலகத்தில் இருக்க தேவர்கள் மேலே போய் அது படுதான். அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சாங்களாம். ஏன் மகிழ்ச்சி அடைஞ்சாங்கன்னா, இதுக்கு முன்னால பாற்கடலை கடைஞ்சப்பதான் இப்படி மேலே தெளிச்சுது, நமக்கு உடனே அமிர்தம் கிடைச்சுது, இப்பவும் தெரிக்குது, அப்ப அமிர்தம் கிடைக்குதோன்னு அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சாங்கன்னு கம்பன் எழுதுறான். இதுல அந்த தெரித்த நீருக்கு துமி என்று தமிழ் பேர் தருகிறான்.